பாருங்க வியூவர்ஸ், இப்போ நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இதுக்குள்ள மீன் சொதி, மீ- மீன் சொதி என்று யா- யாழ்ப்பாண முறைப்படி செய்த அஹ், மீன் செய்கிற மீன் சொதி இது. அஹ், இந்த மீனும் போட்டிருக்குது. ம- தண்ணி இந்த சட்டிக்குள்ள இந்த தண்ணி விட்டுருக்குது. உப்பு, புளி, பச்சை மிளகா, வெங்காயம், ம், மஞ்சள் அஹ், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா அவியுது. அவிஞ்சு நல்லா அவிஞ்சு இப்போ முடியுது. இனி தேங்காய் பாலை விட போகிறேன். ஓகே வியூவர்ஸ், இப்போ நல்லா அவிஞ்சிட்டு இனி தேங்காய் பாலை விட வே- விட வேண்டியதான். இனி விட்டு போட்டு நல்லா கலக்கி விட்ட நல்லா கலக்கி விட சரி. இது யாழ்ப்பாண முறைப்படி செய்ய செய்கிற மீன் சொதி ரெடி. இது எல்லாத்துக்கும் புட்டு, அஹ், சோறு, புட்டு, இடியப்பம். இடியப்பத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்ந்து சாப்பிட நல்லா இருக்கும். அஹ், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் இது. ஓகே வீவர்ஸ், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இது ஜஃப்னா முறைப்படி செய்த மீன் சொதி ரெடி. Okay, bye.